Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். சமோசா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பால் 1.5 கப் அளவு மைதா மாவு, 1/2 டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மைதா மாவை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ கையில் எண்ணெயை எடுத்துகிட்டு மேல் பகுதியில் அப்ளை பண்ணி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஸ்டஃபிங்காக ஒரு உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் வெங்காயமும் வச்சு தான் நீங்கள் ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். நீங்கள் எதனா ஒன்று வச்சு கூட செய்யலாம். வானலில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவியாக இருக்குன்னா ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு இந்த மைதா மாவில் முக்கி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கலாம். மெலிசாக இருக்கும் பொழுது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சமோசா. இந்த மாதிரி 4 எனக்கு வந்துச்சு. 4 நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கிட்டேன். இது மேலே வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மைதா மாவை தூவி விட்டுக்கலாம். இப்போ ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு எல்லாம் ஈவனாக வர மாதிரி ஒரே மாதிரி வர மாதிரி திரட்டிக்கலாம். தேய்ச்சி வச்ச மாவை இப்போ வந்து தோசைக்கல்லில் போட்டு இந்த பக்கம் ஒரு 30 செகண்டு, இந்த பக்கம் ஒரு 30 செகண்டு, ரொம்ப நேரம் சூடு பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சூடானால் போதும். இப்போ ஓரப்பகுதிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தனித்தனியாக கூட இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் தனித்தனியாக போட்டு இந்த மாதிரி பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா தனித்தனியாக கூட போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சமோசா ஷீட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மடித்து பாருங்கள், ஈஸியாக மடிச்சிடலாம். அந்த மாதிரி மடிச்சுட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இந்த ஓரப்பகுதி கட் பண்ணோம் இல்லையா, அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துருக்கேன். அதை வந்து இந்த ஒட்டுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஓரப்பகுதியெல்லாம் அதில் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கலாம், கேப் எங்கேயும் இல்லாமல். அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் பொழுது இந்த ஸ்டஃபிங்லாம் வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சமோசா ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் வந்துச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சூப்பரான சமோசா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எனக்கு இதில் 10 நான் எடுத்துக்கிட்ட மாவுக்கு 10 சமோசா கிடச்சிருக்கு. இந்த ஓரப்பகுதிகள்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் அதையும் நான் எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுருக்கேன். அது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.